வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா, ஆடியிலே தேடி வரும் வெம்மை நோய்கள் போக்கிடவே ஆலயம் விட்டு இறங்கி என்னை அவள் வந்தாளம்மா. வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா. வேப்பிலையே அவள் தேசம், கூழே அவள் பானம், எளிய உணவேற்கும் ஏந்திலையே எம் சுவாசம். உண்மை அன்பிலே காண்பாள் அவள் வாசம், மாளிகையோ மண்குடிலோ காண்பதில்லை அவள் பேதம். வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா. கரகம் அசைந்தாட பம்பை ஒலி இசைக்க சலங்கை சப்தமிட அசைந்தாடும் அம்பிகையாள். நாகம் குடையாக்கி நாயகியால் வந்திடுவாள், சர்ப்பம் தொடர்ந்து வர சங்கரியால் நடமிடுவாள். நாளும் அவள் பெருமை நாள் வேத முறைக்குதம்மா. வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா. மாரியாய் வருவாளே மண்ணை காப்பாளே, காளியாய் தெரிவாளே கவலை தீர்ப்பாளே. அன்னையின் அன்பிற்கும் அடைக்கும் தாளேது, தாளினை பணிந்தவரோ அடைவார் உயர் வாழ்வு. வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா. வேப்பிலை கையில் எடுத்து நாயகியால் வந்தாளம்மா, வேதனையை தீர்த்திடவே வேதவல்லி வந்தாளம்மா. வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா. ஆலயம் விட்டிறங்கி என்னை அவள் வந்தாளம்மா. வந்தாளம்மா வந்தாளம்மா முத்து முத்து மாரியம்மா. ஆலயம் விட்டிறங்கி என்னை அவள் வந்தாளம்மா.